Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ரிஷப மனையில் இருக்கக்கூடிய சுக்கிரனால, அதாவது கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷப மனையில் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனால ஏற்படக்கூடிய மாற்றங்கள், பலன்களை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சுக்கிரன் என்பது பொதுவாக கலத்திர காரகன், அதாவது திருமண காரகன், சொகுசுக்கு காரகன், வண்டி வாகனத்துக்கு காரகன், பெண்களை குறிக்கக்கூடிய கிரகம். அதே சமயத்தில் வீட்டுக்கு காரகனான அந்த சுக்கிரனுடைய காரகத்துவத்தின் வாயிலாகவும் அந்த சுக்கிரன் குருவும் சூரியனும் இணைவு பெற்று ரிஷபமனையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அந்த சுக்கிரன் கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி, மிருகசீரிச நட்சத்திரத்தின் வாயிலாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதைத்தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்ம ராசி அன்பர்களே, ஆட்சி பலம் பெற்ற இந்த சுக்கிரனால இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ஜாதகத்தில் பத்துக்குரியவன், அதாவது சிம்ம ராசி என்பர்களுக்கு பத்துக்குரியவன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருந்தால் இந்த காலகட்டங்களில் தொழிலில் மேன்மை, வேலை சார்ந்த விஷயத்தில் இடமாற்றம், ப்ரமோஷன் கிடைப்பதற்கான அத்தனை அம்சங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலை கிடைக்கல, வேலையில ஒரு தடை கொடுத்து கொண்டிருந்தது, தான் நினைத்த மாதிரி செயல்படுத்த முடியல என்றிருக்கின்ற சிம்மராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக உங்க ராசி அதிபதியுடன் கூட இருக்கின்ற அந்த சுக்கிரனால நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மைகள், அதாவது மனம் தைரிய வீரியத்துடன் செயல்படக்கூடிய தன்மை. ஏன்னா அந்த சுக்கிரன் தான் மூன்றுக்குரியவன். மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? ஸோ அந்த அதிபதி வலுப்பெற்று இருக்கின்ற காரணத்தால பெண்கள் சார்ந்த விஷயங்கள் நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை, கலை கலை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், அழகு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற இந்த சிம்மராசி என்பர்களுக்கு புதிய மேன்மை, அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மையில இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அரசு அரசு சார்ந்த துறைகள் இருக்கின்றவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி பெறக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு நினைத்தவாறு இடமாற்றம், அரசாங்கத்தில் அதாவது ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா கடந்த சில மாதங்களாக எனக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கணும், ஆனால் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது, எப்போ கிடைக்கும் அப்படின்னு இருக்கின்றது சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் இந்த ஜூன் பனிரெண்டாம் தேதிக்குள்ளே நிச்சயமாக உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, அரசு அரசின் மூலமாக அனுகூலங்கள், அரசியல்வாதிகளாக இருப்பவர்களுக்கு பெயரும் புகழையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு நிச்சயமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பிரயாணம் செய்யக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தும், டிராவல் நடக்கக்கூடிய தன்மை, அதாவது சிறு பயணங்கள், பெரிய அதாவது தூர தேச பிரயாணங்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய, வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அற்புத காலகட்டமாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக இந்த சுக்கிரனுடன் அதாவது குரு சூரியன் இணைந்து இருக்கின்ற அந்த மூன்று கிரகங்கள் இணைந்திருக்கின்ற காலகட்டத்தில் பார்க்கும் பொழுது நிச்சயமாக நல்ல பல யோகங்கள், அதுவும் குறிப்பாக குருவும் சூரியனும் இணைந்திருக்கின்ற அந்த சிவராஜ யோகத்துடன் இருக்கக்கூடியதில் அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. தனம் சார்ந்த விஷயத்தில் நற்பலன்களை தரக்கூடிய தன்மை. ஏன்னா அந்த குரு என்பது உங்க ஜாதகப்படி ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் சுக்கிரன் சூரியனோடு இணைந்திருக்கின்ற காரணத்தால பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலே இருக்க என்னுடைய பூர்வீகத்துக்கு வர முடியல, என் தாய் தந்தரை பார்க்கணும் என்று ஆசைப்படுகிறேன், ஆனால் அதற்கான அமையில காலகட்டம் அமையலைன்னா இப்போ இந்த காலகட்டம் தாய் தந்தையர் பூர்வீகத்தில் உறவுகள் சார்ந்த விஷயத்தின் நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமையும். அதுவும் குறிப்பாக பார்க்கும் பொழுது இந்த ஜூன் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை இந்த ஆறு ஏழு நாட்களில் பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் செவ்வாயோட நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த செவ்வாய் என்பது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அல்லவா? அந்த கிரகம் பார்த்தீங்கன்னா அந்த கிரக நட்சத்திரத்தில் அந்த சுக்கிரன் பிரயாணம் பண்ணும்போது சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கும். தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். அல்லது ஒரு வீடு வாங்கணும், ஒரு மனை வாங்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அந்த ஆசைகள் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஆனால் அந்த செவ்வாய்ங்கிறது பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய பாக்யாதிபதி. அந்த செவ்வாய் நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதுனால நல்ல பல பாக்கியங்கள், குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தனத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அமைப்புகள், புதிய புகழ் கௌரவம் கிடைக்கக்கூடிய தன்மைகள் அத்தனையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த எதிர்ப்பு பகையெல்லாம் இருந்ததல்லவா, தொழிலில் தொழில் சார்ந்த விஷயம், வேலை சார்ந்த விஷயத்தில் ஒரு எதிர்ப்பு இருந்தது, ஒரு பகை இருந்தது, உங்களை யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்கிறாங்க. தான் உ தான் உழைத்த உழைப்பு மற்றவருக்கு தான் போயிட்டு இருந்தது, எனக்குன்னு ஒரு ரெகனைசன்ஸ் கிடைக்கல. ஸோ இந்த மாதிரி இருக்கின்ற அந்த தொழில் சார்ந்த ரூபத்தில், தொழில், வேலை, வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அத்தனை விதமான சங்கடங்களை நீக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனம் மேலோங்கக்கூடிய தன்மை, சமயோகித புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ எந்த இடத்தில் எதை செய்யணுமோ அதை கச்சிதமாக செய்து திறம்பட செய்து அதன் மூலமாக அனுகூல பலன்களை கொடுக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த விஷயத்தில் கடன் கடனை அடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அதே சமயம் பெண்கள் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, ஒரு குடும்ப தலைவியாக இருக்கட்டும் அல்லது ஒரு கணவன் மனை மனைவி சார்ந்த விஷயமாக இருக்கட்டும், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஸோ அனைத்து விதமான சுப காரியங்கள், குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களும் சிறப்பாக இருக்கும். என்ன படிக்கணும் ஏன்னா இதுவரைக்கும் ஏதாவது ஒரு தடை கொடுத்து கொண்டிருந்தது, ஒரு மாதிரியான ஒரு மன அழுத்தத்தில் இருந்து கொண்ட மாணாக்கர்களும் கூட இந்த காலகட்டம் இதைத்தான் நான் படிக்கணும், இப்படித்தான் இருக்கணும், என்னுடைய ஃபியூச்சர் இப்படித்தான் இருக்கணும் என்கின்ற அந்த தீர்மானம் செய்து கொண்டு ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி கொண்டு செயலாற்றக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அந்த மன சங்கடங்களை நீக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அந்த செவ்வாயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அந்த செவ்வாயும் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப சுக்கிரனும் வலிமையா இருக்கக்கூடிய இந்த ஜூன் மாதத்துல நிச்சயமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. வெளிநாட்டு கல்வி வேணுமா? இரண்டு மூன்று வருடங்களாக வெளிநாட்டில் போய் படிக்கணும் என்று ஆசைப்பட்டிருந்தேன், ஆனால் அது நடக்கலை அப்படின்றவங்களுக்கு அதற்கான அத்தனை செயலாக்கங்களும் சிறப்பாக நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இந்த சுக்கிரனால், இந்த சுக்கிரன் ஜூன் பனிரெண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமோகமாக, சுக்கிரனுங்கிறது கையிருப்பு பணக்காரன் அல்லவா, பணம் நடக்கக்கூடிய தன்மை, சுக்கிரனுங்கிறது சொகுசு சொகுசு சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, அதாவது பெண்களை முன்னிறுத்தி செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இப்போ நான் சொன்னது இந்த கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான தன்மையில் இருக்கு, ஆட்சி பலத்துடன் இருக்காரா, இல்லை உச்ச பலத்தோடு இருக்காரா, அல்லது நீசமாக இருக்கா, அல்லது பகை கிரகங்களுடைய ராகு சனியினுடைய சேர்க்கை பெற்று இருக்கிறதா, அல்லது நல்ல யோகத்தன்மையுடன் இருக்கிறதா, நல்ல தசாபுத்தி நடக்கிறதா என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.